ஈஸ்வரியே.
காராள குலத்தில் பிறந்த வேளாள பூபதிகள் வளநாட்டிலே சென்று மன்னனாக ஆட்சி புரியக்கூடிய மாவீரர்கள்.
அடடே. ஆமா. ஆமா.
அப்பேற்பட்ட காராள சாமிகள் நடந்து போறதா பூலோகத்தில்.
சரி. ஆமா.
ஆனால் ஒரு காலமாகாது.
சரி. வேண்டாம்.
தேவர் மூவர் யாவரும் மக்களுக்கு சன்மானம் கொடுத்தாங்க.
ஆ.
சன்மானம் நாமே கொடுக்கலாம் அப்போ என்று சொல்லி அப்ப எம்பெருமா மாயவர் இடிக்கிற இடிய பிடிச்சா, அடிக்கிற மின்னலை பிடிச்சா, மின்னல் இடிய மின்னலை பிடிச்சு அண்ணமார் சாமிகளுக்கு திட்டிக்கிறாங்க ரெண்டு குதிரையானது.
உண்மைதான். சரி. அடடே. பிடிக்கிறார். ஆ. சரி. குதிரையானது.
ஆளை கண்டா கணவனுக்கு வண்ணன் புறவி, சல்ல கட்டி பிள்ளனையும் சாதி மரம் மீறவேறு என்று சொல்லக்கூடிய இரண்டு மேகவர்ண குதிரையை திட்டிக்கிறார்.
சரி. ஆமா. குதிரை தட்டிக்கிறார். சரி.
அப்பா நீங்க யானையேற்ற குதிரையேற்ற அனைத்தும் திகழ்ந்தீங்க.
ஆ.
நீங்க இப்ப ஊர் போகையில இந்த குதிரை மீது வால் போட்டு குதிரை மீது பவனி வந்து என்னுடைய ஆலயத்தை ஒரு ரவுண்டு சுத்தி வந்து குறிப்பாக நீங்க போனா நான் இந்த காட்சியெல்லாம் கண்முட பார்ப்பனே என்று சொன்னார் செல்லாண்டி அம்மன்.
உண்மைதானுங்கம்மா. சரி. ஆ. சரி. ஆ. ஆ. சரிங்க அம்மா. சரி.
இது கேட்ட காராள சாமிகள் அப்ப உக்கர கோபத்துல தானே குதிரைக்கு கடுவாளப்போ எதுவும் கிடையாது.
அடடே. ஆமா. சரி.
அப்போ இந்த குதிரை மீது கால்போட வருகின்ற பொழுது இந்த குதிரை இரண்டும் உங்களை தவிர வேற யாருக்கும் வணங்காது.
ஆ. அடடே. ஆ. அடங்காத குதிரை.
வேட்டாளை கண்டால் கூத்தாட்டம் போடக்கூடிய குதிரை.
ஆமா.
நீங்க நாளைக்கு உங்க ஊரு போய் சேர்ந்து வளநாடு போய் சேருகின்ற பொழுது இந்த குதிரை அடக்கறக்கிற ஒருத்தன் வருவார்.
சரி. அரண்மனை சேரும் பொழுது கையால் வருவானப்பா.
அவன் தான் உங்களுக்கு இந்த குதிரை பாகனாக கூட இருப்பார்.
ஆ. சரி.
அவனை தவிர இந்த குதிரை குலத்து அவனை தவிர வேற யாருக்கு வணங்காது.
ஆ. அடங்காதப்பா.
வேத்தாளை கண்டால் கூத்தாட்டம் போடக்கூடிய குதிரை எது என்று சொன்னார்.
ஆமா.
இது கேட்ட கோடகடி சங்கர் அந்த குதிரைக்கு பக்கமாக வந்த கோடகடி சங்கர் ராமசாமி என்றானே குதிரை ஒரு நீவி கொடுத்து தட்டி கொடுத்து அப்ப குதிரை மீது கால் போடுறதுக்கு என் கோடகடி சங்கரை பத்தானே.
சரி. அடடே. ஆமா. சரி. ஆமா. அடடே. ஆமா.
ஏய் குடனி நகம் அபரணி மயிர் பிடிச்சேன் மயிர் பிடிச்சேன் புறவியே சாமியா கேள்வியிட்டேன்
மயிர் முடிந்து மயிர் முடிந்து கொடனி நல்லா சாமியா மயிர் முடிந்து மயிர் முடிந்து போட்டாரா சாமிய குதிரையே
மயிர் பிடிச்சேன் போறாகன்னேன் குதிரையிலே சங்கர் கால் போட்டியம் கால் போட்டியம் கொட்ட சுத்தியம் சங்கர் வாராரே
கால் போட்டு அடடடடா குதிரையிலே வாரே கால் போட்டு அண்ணருகோ கொட்டதுத்திய சாமிய வாராரா
கால் போட்டியம் மாமம் ஏய் எத்தனை அங்கிட்டு இருக்கும் கிடுகிடுங்கோம்
அண்ணாரியே
ஆகாயோ நாட்டில தட்டாளிங்கோம்
அண்ணா அண்ணோ இடுகிடுங்கோ இடுகிடுங்கோ ஆகாங்கோ வாரே ரத்தாளிங்கோ
கிடுகிடுங்கோம் கிடுகிடுங்கோம் பூமி நல்லோ பூமி கிடுகிடுங்கோம்
இடுகிடுங்கோ
கிடுகிடுங்கோம் பொன்ன தங்க நாட்டில வாராங்கோம்
ஆமாமோ பூமி நல்லோ பூமியை இடுகிடுங்கோ இடுகிடுங்கோ பொன்னசங்கார் மாறே வாராங்கோ.
கிடுகிடுங்கோம் கிடுகிடுங்கோம். இப்படி காராள சாமிகள் தானே அந்த குதிரையின் மீது ஏறி செல்லாண்டியுடைய கோட்டை ஒரு சுத்தி வருகின்ற பொழுது அப்படி செல்லாண்டியுடைய கோட்டையை கிடுகிடு கிடுகிடு தானே ஆடுகின்ற பொழுது அடா மக்கமாறு இப்படி குதிரை மேல வருகின்ற பொழுது இந்த காட்சியை காங்கருக்கு கண்கள் கோடி வேணுமே என்று சொல்லி செல்லாண்டி அம்மன் அப்ப சாரம் மனங்கூழ்ந்து சந்தோஷம் மூணாந்த இன்பம் மனங்கூழ்ந்து இலவசங்களும்.
அடடா சுத்தி வருகும் பொழுது நடுங்குது இப்படியே. அடடா ஆமா அடடா வேணுங்கல்லவா. சரி அடடா
அப்பா மக்களே, இவ்வளவு காலமாக நீங்க வெய்யல போனதில்லை, கோட்டை விட்டு வெளிப்பட்டு வந்ததில்லை, உங்களுக்கு செழுப்பாக இருக்குமே.
அம்மா தாயே ஆமா உண்மைதான் தாயே தாயே ஆமா வீரப்பா சரி
இந்த பால் பழம் கொஞ்சம் குடிக்கும், பசிதாகமானது இருக்கும், உறுப்பாடு போகலாம் சொல்லி அப்ப செல்லாண்டி அம்மன் தானே மக்களுக்கு புளிப்பால கொண்டு வந்து கொடுத்தாங்க.
சரி கொடுக்கிறாங்க.
பால் பழமானது கொடுக்கையிலே அப்ப அண்ணமார் சாமிகள் தாயிடத்திலே வளர்த்திய தாய் செல்லாண்டி இடத்திலே பால் பழமானது அருந்துகிறாங்க.
அடடா சரி உண்மையா
அருந்தையிலே அன்னமார்களுக்கு பேர் வைக்கையில தேவர் மூவர் சன்மானமானது சன்மானத்தை எல்லாம் கொடுத்தாங்க.
சரி ஆமா சரி ஆமா
அப்ப அன்னமார் சாமிகள் 60 மார்க் அங்கு கட்சி, 70 மார்க் அங்கு கட்சி, வலதுபுற தலைக்கு வாங்குமுடி சூரி, இடதுபுற தலைக்கு வச்சாங்க இட்டிமுடி சூரி, அனைத்தையும் எடுத்து வச்சாங்க.
சரி சூரியன் சரி
உறுப்பு உடையெல்லாம் மாட்டினாங்க. கட்டவரக்கமோ கணவரக்கமானது கட்டி அன்னமார் சாமிகள் வாசமா திரவியங்களை எல்லாம் அணிந்து கொண்டு அப்ப புறப்படுகிறாங்க ஊருக்கு.
அடடா
புறப்படுகின்ற பொழுது குதிரை மீது வந்து கால் போட்டு நிற்கு என்று, அம்மா எங்க ஊருக்கு புறப்படுகிறோம் என்று விடை கேட்கிறே.
சரி சரி தாயே ஆமா
அப்பா மக்களே, நீங்கள் நடுப்படைக்கு போனாலும் மறிப்படாமல் வருவீர்கள்.
அம்மா தாயே
அது மட்டும் இல்லாம நாட்டிலே நல்லவனாகவும் வல்லவனாகவும் வாழ்ந்துதானே அதர்மத்தை அழித்து தர்மத்தை காத்து நல்ல ஆட்சிகள் நடத்தி வைகுந்த வருவீங்கப்பா, போய் வாங்க சொல்லி.
வருவீர்களப்பா. சரி ஆ தாயே ஆ அப்படியே ஆமா சரி இதோ போய் வரும் தாயே.
அப்ப செல்லாண்டியுடைய ஆலயத்து கோபுரத்திலிருந்து 33 கோடி தேவர்கள் தானே அண்ணமார்களுக்கு ஆசி வழங்குறாங்க.
அடடா ஆசீர்வாதம்.
பூமாரிகள் உடைந்து ஆசி வழங்குகின்ற பொழுது அங்க இருந்து எங்க அண்ணமார் சாமி அப்ப இவர் ரெண்டு பேர்கள் தானே சாமி குதிரை மீது குதிரை மீது சாமி பஞ்சாவுக்கு
ஆமா சரி ஆமா குதிரையில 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 குதிரையில
குதிரையிலே குதிரையிலே காரோனார சாமி குதிரையிலே போறேன்
குதிரையில குதிரையில
அயோய் காரோனால சாமி மலை கலந்து மலை கலந்து பட்டாளாக சாமி
மலைகடந்து மலைகடகடு மலைகடந்து மலைகடந்து
மலை கலந்து மலை கலந்து
கலந்து மலைகடந்து
மனம் கலந்து வாராக சாமி பொன்னேசங்கர்
மலைகடந்து மலைகடந்து
மனம் கலந்து மனம் கலந்து. இப்படி குதிரையின் மீது பவனி அன்னமார் சாமிகள் காடு மலை வனம் வனங்களை எல்லாம் கடந்து வருகின்ற பொழுது சங்கருக்கு வார கோபத்துக்கும் குதிரை போற வேகத்துக்குமே அந்த பூலோகத்துல தானே பருக்கப்பண்ணலாம்.
அடடே அடடே ஆமா
எப்போ கலங்கிதுவாரு கலங்கிதுவாரு
ஆமா
கிளறு சாலம் வாங்கிதுவார் வாங்கிதுவார்
சாமியாக போனோ எப்போ கலங்குறது கலங்குறது
கலங்கிதுவார் கலங்கிதுவார்.
சாமியாக இருந்தாலும் எனக்கு தாளம் வாங்குறது வாங்குறது.
காலுகிய பட்டவந்து நீ பட்டவந்து கடுகு ஓடி கடுகு ஓடிய தூள் பறக்கு தூள் பறக்கு பட்டவந்து நீ பட்டவந்து
கரண்ட போடியே ஆகிறது ஆகிறது.
ராமாலே
ஆமா
ராமகாலே பட்டவந்து நீ பட்டவந்து
பட்டோகல்லே பட்டோகல்லே
புறவடி புரணவோடிய தூள் பறக்கு தூள் பறக்கு
கொலபாலே பட்டகல்லே பட்டகல்லே
பட்டவந்து பட்டவந்து
உருண்ட போடியே ஆகிறது ஆகிறது.
கல்லினோ
ஆமா
கல்லினாலோ தெரங்காடு தெரங்காடு பட்டாலே பத்தகாலே தோரவனோ தோரவனோ
கல்லியே
தரங்காடு தரங்காடு
ஆமா.
பள்ளினால் தோறுவத்தி தோறுவத்தி பத்தகாலே நீருவத்தி நீருவத்தம் அண்ணலையே வாரவசே வாரவசே. இப்படி குதிரையானது வாரவசையிலே நல்லியோ சோறு வத்தது, கத்தாழையோ நீரு வத்தது.